வணக்கம். வீட்டில் சேர்கிற பாலாடையிலேருந்து எப்படி நெய் எடுக்கலான்னு பார்க்குறோம். பால் நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து ஆடை சேர்ந்துரும். இதை வந்து நான் இந்த மாதிரி டப்பாவில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து நெய் இதுலேருந்து வெண்ணெய் எடுத்த பிறகு பால் கிடைக்கும் இல்லையா, அதை நான் வந்து உர ஊற்றி அடுத்த நாள் மோர் காய்ச்சி குடிச்சிருவேன். இதே ஃப்ரீசரில் இல்லாமல் கீழே வச்சுட்டு வந்தால் அந்த மோரில் வந்து ஒரு ஸ்மெல் வந்துச்சு. அதனால நான் ஃப்ரீசரில் வச்சு பயன்படுத்துகிறேன். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருங்க. அது வந்து கொஞ்சம் ஐஸாக இருக்கும். அது செமி ஃப்ளூயிடாக ஆகணும், அதாவது ஃபுல்லாக கரையக்கூடாது. சில்லுன்னு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்துடணும். இதை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கேன் ஒரு வாட்டி. இப்போ வந்து தண்ணி சேர்த்து அரைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கும் போதே அது கொஞ்சம் நல்லா வெண்ணெய் கிடச்சிரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இந்த வெண்ணெயை மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போயே வந்து காய்ச்ச போகிறேன், அதனால் வந்து சட்டிலே வச்சுக்கிறேன். இதை மாதிரி மிச்சம் உள்ளதையும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் ஒரு வாட்டி அரைங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். இந்த மாதிரி பால் வந்து அதிகமாக மீந்து வராது உங்களுக்கு. நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து காய்ச்சினோன்னா நம்மளுக்கு எண்ணெய் நெய் கிடச்சிரும். வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் கிடச்ச அந்த பாலை வந்து உர ஊற்றி நான் அடுத்த நாள் வந்து நீங்கள் மோராக அடித்து குடிச்சிங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். அது கீழே ஊற்ற தேவையில்ல. பாருங்கள், எல்லாம் செட்டில் ஆகி மேலே வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம அடுப்பை நிறுத்தும் போது 4 கொத்து முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், இல்லைன்னா 2 கொத்து கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். கொல கொலன்னு இருந்துச்சு ஆரம்பத்தில், இப்போ வந்து தெளிஞ்சு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இது கரெக்டானது. இதை நிறுத்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு நெய் கிடச்சிரும். நீங்களும் பாலாடை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நெய் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.